ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று போட்ட வீடியோக்கு வியூஸ் அவ்வளோ போகலை. பட் இருந்தாலும் ஓகே, நான் நல்ல நல்ல வீடியோ கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன்.
பர்த்டே விஷஸ் ஏதாவது பண்ணணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக விஷ் பண்ணுவேன். இனிமேல் ஒன்று ஃபாலோ பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்னென்னா, நீங்கள் கொடுக்குற கண்டென்ட்டை வச்சு நான் வீடியோ போட போகிறேன். மறக்காமல் கண்டென்ட்டையும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இனிமேல் இந்த மாதிரி அமைதியாக இருந்தால் வியாபாரம் ஆகாது. நம்ம வேலையை நம்ம ஆரம்பிப்போம். வாங்கம்மா வாங்க, ஒரு ரூபாய்க்கு ஒரு பானிபூரி பிளேட் சாப்பிட்டுட்டு போங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. ஐயோ என்ன டக்குன்னு ஒரு ரூபாய்க்கு ஒரு பிளேட்டுன்னு சொல்லிட்டோம். வந்து ஓசியில் கேட்பாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? சரி மெயின்டைன் பண்ணுவோம். ஏதாவது நம்ம என்ன நல்ல பொருளையாக போட்டு வியாபாரம் பண்ணுறோம், வரட்டும் பார்த்துக்குவோம். என்ன இப்படி கற்று கற்று கத்திருக்க, ஒருத்தியை கூட காணோம்.
அம்மாடி, இவ்வளோ நேரம் வேலை பார்த்துட்டு வந்து கொஞ்ச நேரம் இப்படி கதை பேசினாதான் அன்றைக்கி நாளே போகுது.
ஆமாடி வசந்தி, அது நீ சொல்கிறது உண்மைதான். ஆமாடி, இன்னைக்கு என்ன குழம்பு கூட்டு வச்ச நீ?
இன்னைக்கு நான் சாம்பார் தாக்கா வச்சேன்.
நானும் அதாண்டி வச்சேன். வேற என்ன பண்ண, இன்னும் 2 நாள் அப்படி தான் போகும். ஆமாம், நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் பேசிகிட்டு இருக்கோம், நீ என்னடி வச்ச? நீங்கள் ரெண்டு பேர் வீட்டில் அதாவது சமைச்சீங்க, நான் அது கூட சமைக்கலை. அப்புறம் சோத்துக்கு என்னடி பண்ண? அதுவாக்கா, ஓனரவிய வீட்டில் சாப்பாடு போட்டாக, அங்கே சாப்பிட போயிட்டோம் குடும்பமா.
என்னடி எங்கள்கிட்டனா ஒரு வார்த்தை கூட சொல்லல அவங்க?
அவங்க எங்களையே கூப்பிடலையே. கடையில் சாமாங்க வாங்கினாங்க. நான் எதுக்குக்கா இவ்வளோ வாங்குறியன்னு கேட்டேன். அவங்க தான் சொன்னாங்க, விருந்து வைக்கணும் விருந்து வைக்கணும்னு சொன்னாங்க. அதோட நான் போய் குடும்பத்தோடு போய் உட்காந்துட்டேன். வாங்கம்மா வாங்க, ஒரு ரூபாய்க்கு ஒரு பிளேட் பானிபூரி தாரோம், வாங்கம்மா வாங்க.
அக்கோய், இது சின்ன பொண்ணோட வாய்ஸ் மாதிரி இருக்கு கோய்.
ஆமாம் வசந்தி, அப்படி தான் இருக்குது. ஏதோ ஒரு ரூபாய்க்கு ஒரு பிளேட் பானிபூரியாம்ல.
ஆமாக்கா, வாங்கக்கா, போய் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிட்டு வருவோம்.
வசந்தி வேணாம், ஆல்ரெடி நம்ம புருஷங்க நம்ம மேலே கோவத்தில் இருக்காங்க. இப்போ பானிபூரி சாப்பிட்டு ஏதாவது ஆச்சுன்னா கம்பெனி பொறுப்பு இருக்காது, நம்மளை அப்படியே போட்டுருவாங்க. போட்டுட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்குவாங்க, பார்த்துக்க.
ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறது உண்மைதே.
அதுனா இல்லைக்கா, நான் நேற்று தான் 10 பிளேட் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட்டேன். எனக்கு ஒன்றுமே ஆகலை. பாருங்க என்னை எப்படி இருக்கேன்னு. என்னடி சொல்கிற, 10 பிளேட்டு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டியா?
அப்புறம் எப்படி உமா குத்துக்கல்லு மாதிரி இருக்க?
ஏன்க்கா இப்போ இப்படி வாயை பொளக்குறியே?
அது இல்லடி உமா, நாங்கள் அவள் கொடுத்த பிரியாணியை சாப்பிட்டுதான் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் கிடந்தோம். நீ அவள்கிட்ட 10 பிளேட் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு எப்படி உயிரோடு இருக்கேன்னு தான் எனக்கு டவுட்டு.
ஏன் நானும் மூடி வாயை வைக்காத.
நான் என்ன பொய்யாடி சொல்கிறேன்? நான் நடந்ததை தான் சொன்னேன். இதுக்கு மேலே உன் இஷ்டம்.
சரிக்கா, வாங்க போய் பானிபூரி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வருவோம்.
ஐயோ, எனக்குன்னா வேணாமா வேணாம், நீங்கள் ரெண்டு பேரும் வேணால் சாப்பிடுங்க. என் வீட்டுக்காரர் இது பண்ணவே மாட்டார்.
அக்கா வாங்கக்கா, சும்மா போய் சாப்பிட்டு பார்த்துட்டு வருவோம்.
சரி, ரெண்டு பேரும் சொல்றிய, வாரேன். ஐயா, இந்த கஸ்டமர் வர ஆரம்பிச்சிட்டாங்களே, இனிமேல் நம்ம வியாபாரத்தை தொடங்க வேண்டியதுதான். உங்கக்கா வாங்க வாங்க, பானிபூரி ஒரு பிளேட் 1 ரூபா தான், வந்து மனசார வயிறார சாப்பிட்டுட்டு போங்க. என்னடி சின்ன பொண்ணு, அன்னைக்கு 100 ரூபாய்க்கு விற்ற பொருளே பேதி பிடிங்கிட்டு போச்சு, இன்னைக்கு 1 ரூபாய்க்கு விற்கிற, உடம்பு தாங்குமா? அக்கோ, அன்னைக்கு ஏதோ சின்ன தவறாயிருச்சு, இன்னைக்கு அப்படியே இருக்குமா? சரிடி, ஏதோ சொல்கிறேன், 3 பேருக்கும் பானிபூரித்தா. இந்த ஒரே நிமிஷத்தில் தந்துடுறேன்க்கா. என்ன சின்ன பொண்ணு, ஒரு பிளேட்டில் இருக்க பானிபூரி எவ்வளோ கம்மியாக இருக்குது. ஆ, நீ கொடுக்குற காசுக்கு தாண்டி தர முடியும். இதுக்கு மேலே கேட்டால் நம்மளே விழுந்து கடிச்சு வச்சாலும் வச்சிருவா. மூடிக்கிட்டு திம்போம். பரவாயில்ல சின்ன பொண்ணு, பானிபூரி டேஸ்ட்டாக தான் இருக்குது. யார் கைப்பக்குவம்? இந்த சின்ன பொண்ணோட கைப்பக்குவம்ல வேற எப்படி இருக்கும்?
ஆமாம் சின்ன பொண்ணு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இன்னொரு பிளேட் கொடு.
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க, நீங்கள் சாப்பிட்றதுக்காக தானே கடை போட்டிருக்கேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்குல்ல வசந்தி?
ம் ஆமாக்கா, 1 ரூபாய்க்கு பானிபூரி. இதையே வச்சு வயிறு நான் நிரப்பிடுறேன் இன்னைக்கு.
ம் ஆமாடி, எவ்வளோ வேணால் வாங்கி சாப்பிடும், 1 ரூபா தானே ஒரு பிளேட்டு. ரகசியம் பேசுகிறாங்களா? ரகசியம் இங்கே வரைக்கும் கேட்குது. பிளானா போடுறிய பிளான்? நான் போடுறேன் பாருங்க பிளானு. இன்னைக்கு நல்ல வியாபாரம், ஒவ்வொரு ஆள் 5-6 தட்டுன்னு சாப்பிட்ருக்காங்க. சின்ன பொண்ணு நான் ஒரு 5 பிளேட் சாப்பிட்டேன், வசந்தி ஒரு 9 பிளேட் சாப்பிட்டா, உமா ஒரு 15 பிளேட் சாப்பிட்டா. மொத்தம் எவ்வளோன்னு சொல்லுடி. அக்கா மொத்தம் 29 பிளேட்டுக்கா. எதை 29 ரூபாயா? 870 ரூபா ஆச்சு. என்னடி சின்ன பொண்ணு சொல்கிற, ஒரு பிளேட் 1 ரூபான்னு தானே சொன்னேன். ஆமாக்கா, நான் பிளேட்டு தான் 1 ரூபான்னு சொன்னேன், பானிபூரி 1 ரூபான்னு சொல்லலையே. பானிபூரி 30 ரூபா. நீங்கள் 5 சாப்பிட்ருக்கீங்க, வசந்தி 9 சாப்பிட்ருக்கா, உமா 15 சாப்பிட்ருக்கா. மொத்தம் 870 ரூபா. கொடுத்துட்டு கிளம்புங்க பார்ப்போம்.
சின்ன பொண்ணு இதெல்லாம் ரொம்ப மோசம். சின்ன பொண்ணு, 250 ரூபாய்க்கு முதல்ல சொல்லியிருக்க வேண்டியதான. பானிபூரி 30 ரூபா, பிளேட்டு 30, பிளேட் 1 ரூபா, பிளேட் 1 ரூபான்னு சொல்லிட்டு இப்படி எங்களை ஏமாத்திட்டியே.
என்ன வசந்தி அக்கா, நீங்களே பிளேட் ஒரு ரூபா பிளேட் ஒரு ரூபான்னு சொல்லி விற்றேன்னு சொல்கிறீங்க. நான் பிளேட் ஒரு ரூபா தானே விற்றேன், பானிபூரி ஒரு ரூபான்னு விற்கலையேண்ணா. என்ன சின்ன பொண்ணு, நீ ரொம்ப மோசம். இப்போ காசை கொடுக்குறீங்களா இல்லையா? சின்ன பொண்ணு அப்போ தனித்தனியாக சொல்லு. நான் 5 பிளேட் சாப்பிட்டேன், உன் வசந்தி 9 பிளேட் சாப்பிட்டா, உமா 15 14 பிளேட் சாப்பிட்டா. தனித்தனியாக காசை சொல்லு, நான் தந்துடுறேன்.
என்ன உமா, நம்ம இந்த அக்கா காசு கொடுக்கும் பார்த்து வந்தா இந்த அக்கா இப்படி கழட்டி விட்டுருச்சு.
ஆமாக்கா, நானும் ஓசிலேயே திண்டலாம்னு வந்தேன். இவ்வளோ பெரிய தொகையாகவும் நம்மளை கழட்டி விட்டாங்க பார்த்தீங்களா? நீங்களாவது பரவாயில்ல, 9 பிளேட்டு தான் சாப்பிட்ருக்கிய. நான் 15 14 சாப்பிட்டேனே, நான் என்ன பண்ணுவேன்?
சரி சரி உமா, நம்ம சின்ன பொண்ணுகிட்ட நைஸாக கேட்போம், அப்புறமா தாரேன்னு சொல்லிட்டு அப்படியே ஏமாத்திடுவோம்.
யாரு இந்த சின்ன பொண்ணையா ஏமாத்தலான்னு சொன்னீங்க? அன்னைக்கு அப்படித்தான் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டுட்டு ஏமாத்திடலாம் நினச்சேன். கழுத்தை பிடிக்காத குறையா பிடிச்சி காசை வாங்கிட்டா. காசை கொடுக்குறியா இல்லை பிளேட் கழுவுறியான்னு கேட்குறாக்கா. நான் வேறு வழியே இல்லாமல் 1000 ரூபா கொடுத்தேன். இம்புட்டுக்கு ஃப்ரைட் ரைஸ் நல்லா இல்லைன்னா காசே கொடுக்க வேணான்னு சொன்னான். நானும் அதை நம்பி ஓசிலேயே பானிபூரி ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடலாம்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் இவ்வளோ பெரிய ஆப்பா வச்சிட்டா.
சரி இப்போ என்ன பண்ணுறது உமா?
வேற என்ன பண்ணக்கா, காசை கொடுத்துத்தே ஆகணும். என்கிட்ட ஜிபேயில் காசு இருக்கு, நான் போட்டு விட்ருவேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அப்படின்னா உமா எனக்கும் போட்டு விட்டு நான் வீட்டுக்கு போய் தர்றேன் காசை. அப்படியே இந்த உமா தலையில் காசை கட்டிட வேண்டியதான். இந்த தரம் அந்த தரம்னு அப்படியே ஏமாற்றி கொஞ்ச நாள் கழித்து உங்ககிட்ட நான் இப்பயோ கொடுத்துறேன்னு சொல்ல வேண்டியதான்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது அக்கா. முதல்லையே நிறைய தடவை என்கிட்ட காசு வாங்கி கொடுக்காம விட்டுருக்கிய. மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு என்னால் செலவழிக்க முடியாது. நான் சாப்பிட்டதுக்கே செலவு என்ன ஆகும்னு தெரியாமல் இருக்கேன். இதில் நீங்கள் வேற இப்படி சொல்கிறீங்க.
என்ன உமா, நம்ம பழக்க வழக்கம்லாம் அவ்வளோதானா?
அது இல்லை வசந்தி அக்கா, நான் சாப்பிட்டதுக்கே காசு பத்துமோ என்னன்னு தெரியலை. காசு இருந்தால் போட்டு விட்றேங்க்கா, நீங்கள் அப்புறமா தாங்க.
ஆ சரி உமா.
இந்த வசந்திக்கு ரொம்ப கொழுப்புத்தேன். காசு கொடுக்க மாச்சப்பட்டுட்டு அவ பில்லையும் நம்ம தலையில் கட்ட பார்க்குறா. நான் எனக்கே காசு கரெக்டாக வந்துடுதுன்னு சொல்ல போகிறேன்.
என்ன உமா ஆழ்ந்த சிந்தனைக்குள்ளே போயிட்ட?
அது நான் ஒன்றும் இல்லைக்கா.
சரி சரி காசை கொடு உமா.
கொடுக்குறேன் கொடுக்குறேன். சரி சின்ன பொண்ணு, நான் சாப்பிட்டதுக்கு அமௌண்ட் எவ்வளோ சொல்ல நான் கொடுத்துட்றேன். நீங்கள் 5 பிளேட் சாப்பிட்ருக்கீங்கக்கா, 150 ரூபா. இந்தா சின்ன பொண்ணு வாங்கிக்க. ம் சரிக்கா ராணிக்கா, நீங்கள் கிளம்புங்க. எனக்கு எவ்வளோ ஆச்சு சின்ன பொண்ணு? அதாவது உமா, உனக்கு 450 ரூபா. என்னது 450 ரூபாயா?
வெறும் 250 ரூபா வாங்கிக்க சின்ன பொண்ணு, ஒரு 200 ரூபா ஆஃபர் பண்ணேன். சரி உமா, நான் 250 ரூபா வாங்கிக்கிறேன். ஒரு 2 நாள் மட்டும் என் கடையில் வேலை பார்த்துட்டு போறியா? ஐயோ வேணாம் சின்ன பொண்ணு, அதோட என் புருஷன் பார்த்தானா என்னை தூக்கில் தொங்க விட்டுருவான். அப்போனா மரியாதையாக அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு போயிட்டே இரு. சரி சின்ன பொண்ணு, நான் ஜிபேயில் போட்டுடுறேன். என்னங்க பானிபூரி சாப்பிட வந்தேன், ஒரு 450 ரூபா ஆயிடுச்சு. சின்ன பொண்ணு நம்பருக்கு போட்டு விடுங்கங்க. சரிங்க சரிங்க, இனிமே இப்படி திங்க மாட்டாங்க, இதை மட்டும் போட்டு விடுங்க, இல்லைன்னா இவ விட மாட்டா. சின்ன பொண்ணு என் வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லிட்டேன், போட்டு விட்றாப்புல வந்துருச்சான்னு பாரு. ஆ வந்துருச்சு வந்துருச்சு, ரைட் ரைட், போகலாம் போகலாம். ஆ சரி பொண்ணு, சின்ன பொண்ணு, பாய் பாய்.
ஏ உமா உமா உமா, ஐயோ போயிட்டாலே, என்கிட்ட வேற காசு இல்லையே.
என்ன நாலு முடி வாங்க, வந்து காசை கட்டிட்டு போயிட்டே இருங்க.
இருந்தால் கொடுக்க மாட்டேனா?
ஒன்றும் இல்லைக்கா, என் கடையில் நீ பூரா வேலை பாருங்க, நான் கழிச்சிக்கிறேன்.
இந்த உமாவை நம்பி வந்ததுக்கு இன்னைக்கு எச்ச பிளேட் கழுவுற மாதிரி விட்டுட்டு போயிட்டாலே படுபாவி.
ஒன்று காசை கட்டு, இல்லைன்னா எச்ச பிளேட்டு கழுவு.
நான் காசே கட்டலை சின்ன பொண்ணு, என்கிட்ட காசே இல்லை, நான் எச்ச பிளேட்டே கழுவுறேன்.
சரி சரி, தள்ளுவண்டி பின்னாடி நிறைய எச்ச பிளேட் இருக்கு, போய் கழுவு போ.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த கோலமடி. உமா இப்படி போயிட்டேடி, என்னைய விட்டுட்டு காசை கொடுக்காம இப்படி கலண்டுட்டியேடி.
என்ன சுச்சுவேஷன்ஸ் அங்கே போய் வேலையை பார்க்க போக்கா.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முடிக்கும்னு நான் என்ன கனவாக கண்டேன்.
ஐ ஓனர் இவிய வர்றாக, இன்னைக்கு நல்ல வியாபாரமே. வணக்கங்க ஓனர்.
உனக்கு என்ன மூதேவி காலையிலே பேதி எடுத்து தொலையுது, என்ன கடை போட்டிருக்க?
ஓனருக்கு வர வர கண்ணே தெரிய மாட்டேங்குது.
நீ பாத்தியா? நீ பாத்தியா? எனக்கு கண்ணு தெரியாது, நீ பாத்தியா?
அப்புறம் என்னங்க ஓனர், பானிபூரி கடை முன்னாடியே வச்சுக்கிட்டு பானிபூரி கடையை பார்த்து இது என்ன கடைன்னு கேட்டா?
நான் அப்படிதான் கேட்பேன், நான் ஒரு கஸ்டமர், நீ தானே தொழிலாளி, நீ தான் சொல்லணும் என்னன்னு.
சரிங்க ஓனர், அதான் இப்போ சொல்லிட்டேனே, பானிபூரி சாப்பிடுங்க ஓனர்.
சரி, ஒரு பிளேட் எவ்வளோ சொல்லு?
30 ரூபாய்ங்க ஓனர். இப்போ எத்தனை பிளேட் சாப்பிட்றியே?
அடேங்கப்பா, போதுமா வேலை?
என்னங்க ஓனர் அவியிலே, நீங்கள் ஒரு ஓனராக இருந்துட்டு 30 ரூபாய்க்கு கணக்கு பார்க்குறியே. இப்போ தான் ராணி அக்கா 150 ரூபாய்க்கு, உமா 450 ரூபாய்க்கு, வசந்தி அக்கா 300 ரூபாய்க்கு சாப்பிட்டுட்டு போகிறாங்க.
என்ன சொல்றா இவ? நம்ம கேட்டால் மட்டும் காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்கிறானுங்க. பானிபூரி எவ்வளோக்கு சாப்பிட்ருக்கானுங்க, நம்ம கிட்ட நடிக்கிறானுங்களோ? சரி, எனக்கு ஒரு பிளேட் பானிபூரி தா.
ம் சரிங்க ஓனரே.
பரவாயில்லையே, நல்லா தான் செஞ்சுருக்கா. ஆனால் இப்போ அன்னைக்கு பிரியாணியில் கலந்த மாதிரி இதில் ஏதாவது கலந்துட்டானா? அன்னைக்கு ஏதோ நம்ம நல்ல நேரம் சாப்பிடாம இருந்துட்டோம், இதில் ஏதோ கலந்துருப்பாரோ?
சரி சரி, நம்மளுக்கு முன்னாடி அத்தனை பேர் சாப்பிட்ருக்காங்களே, பிரச்சனை இல்லை. சரி சாப்பிடுவோம். எவ்வளோ பானிபூரி?
அதான் சொன்னேனுங்க ஓனர், 30 ரூபா.
எம்மாடி, யானை விலை குதிரை விலை தான் வைப்பா.
ஓனர், யானை குதிரைலாம் வெறும் 30 ரூபாய்க்கு தராங்களா? சொல்லவே இல்லை.
இவகிட்ட இன்னும் கொஞ்ச நேரம் பேசினா நான் பைத்தியமா போயிடுவேன். காசை கொடுத்து கிளம்புவோம். இந்தா வாங்கிக்க.
ம் சரிங்க ஓனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி கண்டென்ட் என்னென்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் கண்டிப்பாக பண்ணுவேன். அதுவும் உங்கள் பேரை மட்டும் மென்ஷன் பண்ணி பண்ணுவேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.